இறையேசுவில் நம்பிக்கைக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியின் வழியாக சிந்திக்க இருக்கும் இறை சிந்தனை பேதுருவின் நம்பிக்கை. மத்தேயு அதிகாரம் 26 இறை வார்த்தை 74 கூறுவது போல, அப்பொழுது அவர் இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று சொல்லி சபிக்கவும் ஆணையிடவும் தொடங்கினார். இயேசுவை மும்முறை மறுதலித்த பேதுருவின் நம்பிக்கையை நாம் ஏன் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும்? அதேபோல் மத்தேயு அதிகாரம் 16 இறை வார்த்தைகள் 17-19 கூறுவது போல, இயேசு நான் யார் என மக்கள் நினைக்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். உடனே இயேசு, அவர் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் என்றார். இது முற்றிலும் முரண்பாடாக இருக்கிறது. மறுதலைக்கு இருக்கப் போகிற பேதுருவை ஏன் மாற்றுகிறார் இயேசு? முதலாவதாக துணிச்சல். இயேசு கடல் மீது நடந்து வருவதைக் கண்ட சீடர்கள் ஐயோ பேய் என அலறினர். ஆனால் பேதுரு, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடக்க கட்டளையிடும் என்றார். இது அவரின் துணிச்சலை குறிக்கின்றது. இரண்டாவதாக பேதுருவின் பயணம். பேதுரு இறை திட்டத்தின்படி மறுதளிப்பவராக இருந்தாலும் அவருடைய பயணம் இயேசுவை நோக்கியதாகவே இருந்தது. பேதுரு மீன்கள் இல்லை என தவிர்க்கும் பொழுது இயேசு ஆழத்திற்கு கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். மீன் அகப்பட்டவுடன் பேதுரு, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். இயேசு, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதனை பிடிப்பவன் ஆவாய் என்றார். முதல் அழைப்பு முதல் இறுதி வரை இறை பயணத்தில் நிலைத்து நின்றார் பேதுரு. மூன்றாவதாக, நம்பிக்கையில் தளர்ச்சி ஏற்படும் பொழுது நாம் எவ்வாறாக மனநிலையை அடைகின்றோம்? தளர்ச்சி ஏற்படும் பொழுது யாரை அணுகுகிறோம்? பேதுரு கடலில் மூழ்கும்போது ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்றார். சீடர்கள் இருந்தும் அவரில் நம்பிக்கை இயேசுவின் மேலே இருந்தது. எனவே இறை சமூகமே, நாம் நம் வாழ்வில் எப்படிப்பட்ட துணிச்சலை வைத்திருக்கின்றோம்? நம்முடைய இறை பயணம் எதை நோக்கி இருக்கின்றது? நாம் நம்பிக்கை தளர்ச்சி ஏற்படும் பொழுது யாரை பற்றி கொள்கின்றோம் என்பதனை சிந்திப்போம். பேதுருவைப் போல நம்பிக்கையில் மெழுகேற்றுவோம்.